வணக்கம். நாள் நூற்றி எண்பத்தி இரண்டு, கவிதை நூற்றி எண்பத்தி இரண்டு. கவிஞர் அம்பிகாகுமரன். கவிதை தோற்றுப்போனவனின் அறை. எப்போதும் வரும் பறவைகள் வருவதில்லை. மூன்றாம் பிறை பார்க்க அழைக்கும் அம்மாவும் அழைப்பதில்லை. இரவு கோப்பைகளுடன் சமரசம் பேசும் நண்பர்கள் எங்கோ மறைந்து விட்டார்கள். படிக்க வேண்டிய நூல்கள் கரையான்களின் உணவாக பக்கத்து வீட்டு நாய்க்குட்டி முகத்தை திருப்பிக் கொள்கிறது. தண்ணீர் கேன் போடுபவனும் கூட்டி பெருக்க வந்த தம்பியும் கூட. சாயம் போன தாடியும் பொத்தான்கள் இல்லாத சட்டையும். பதினைந்து வருடங்களாக பழகிய தெரு எதிர்ப்புன்னகைக்கு யாரும் முகம் கொடுப்பதில்லை. பழைய பழக்கத்தில் மிச்சமிருக்கும் கருணையோடு யாரோ வாங்கி கொடுத்த தேநீரும் வண்ணமிழந்து செதில் செதிலாக உரிந்து கொண்டிருக்கிறது சுவர்.
தேன் கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரே விஜயலட்சுமி.